எந்த கோயிலின் திருநீரை வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது தெரியுமா? ஒரு அதிர்ச்சி ரகசியம். தொடர்ந்து காண இப்போதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை பகிருங்கள். பொதுவாக கோயில்களிலிருந்து திருநீறு அல்லது பிரசாதங்களை வீட்டிற்கு கொண்டு வருவது ஒரு ஆசீர்வாதமாக கருதப்படுகிறது. ஆனால் சில அதிபயங்கர சக்தி வாய்ந்த கோயில்களின் திருநீரை வீட்டிற்கு எடுத்துச் செல்லக்கூடாது என்று ஒரு மரபு உள்ளது. அந்த கோயில்களில் பிரதானமாக கருதப்படுவது காலபைரவர் கோயில். காலபைரவர் காலத்தையும் மரணத்தையும் கட்டுப்படுத்தும் சிவனின் ஒரு பயங்கரமான வடிவமாவார். இந்த காலபைரவர் கோயில்களில் உள்ள திருநீறு ஒரு விசேஷமான புனித சடங்கின் மூலம் பெறப்படுகிறது. இந்த திருநீறு சாதாரணமானது அல்ல, இது காலபைரவரின் உக்கிரம் நிறைந்த சக்தியை தன்னுள் கொண்டுள்ளது. இந்த கோயிலின் விதியின்படி காலபைரவரின் சக்தி வீட்டிற்குள் கொண்டு செல்லப்படாமல் கோயிலின் எல்லைக்குள்ளேயே உணரப்பட வேண்டும். அவ்வாறு மீறி வீட்டிற்குள் எடுத்துச் சென்றால் அந்த சக்தி வீட்டின் நிம்மதி மற்றும் இயல்பு வாழ்க்கையை குலைக்கும் என்று நம்பப்படுகிறது. காலபைரவரை போன்ற உக்கிரமான கடவுளர்களின் சக்தி கோயிலுக்குள்ளேயே வழிபடப்பட்டு அங்கேயே விடப்பட வேண்டும். இந்த விதியை மதித்து நடந்தால் மட்டுமே காலபைரவரின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும்.